ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
அதர்மத்தை அழிக்கப் பிறந்த கிருஷ்ணர் பல அதர்மிகளை மகாபாரதப் போரில் அழித்து தர்மத்தை நிலை நிறுத்தினார் என்பது நம் எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். ஆனால் அதோடு மகாபாரதப் போர் முடிந்து போகவில்லை. அதற்கு பிறகுதான் உண்மையான முழு மகாபாரதமே ஆரம்பமாகியிருக்கிறது. பதினெட்டாம் நாள் போருக்குப் பிறகு குருச்சேத்திரத்திலும் ஹஸ்தினாபுரத்திலும் என்ன நடந்தது தெரியுமா? கிருஷ்ணர் தன்னுடைய முழு சக்திகளையும் இழந்து ஏன் இந்த அவதாரத்தில் மட்டும் மரணமடைந்தார்? கிருஷ்ணருக்குச் சாபம் கொடுத்த பிறகு காந்தாரி மற்றும் திருதராஷ்டிரனின் மரணம் எப்படி இருந்தது? மகாபாரதப் போரில் மரணம் அடைந்த மாவீரர்களின் மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு என்ன ஆச்சு என்று நிறைய பேருக்கு தெரியாத, போருக்குப் பின் மகாபாரதக் கதைக்களத்தில் நடந்த பல உண்மைச் சம்பவங்களைப் பற்றியும், துவாபர யுகம் முடிந்து கலியுகம் பிறந்தபோது என்ன நடந்தது என்பதைப் பற்றியும் பார்க்கலாம். துரியோதனனோடு உயிர் பிரியாமல் தவித்துக் கொண்டிருக்கும்போது, தன் நண்பனின் இந்த நிலைமையை பார்க்க முடியாத அஸ்வத்தாமன், கிருபாச்சாரியாரையும் கிருதவர்மனையும் அழைத்துக் கொண்டு, மீதி உயிரோடு இருந்த எல்லா பாண்டவ சேனைகளையும் இந்த மூணு பேர் மட்டும் கொன்று குவிக்கிறார்கள். அஸ்வத்தாமன் பாண்டவர்களின் குடிலுக்குப் போய், தன்னுடைய அப்பாவின் தலையை வெட்டிக் கொன்ற திருஷ்டத்யும்னனை இழுத்து, தரையில் ஓங்கி அடித்து மோசமாக கொலை செய்கிறான். அப்புறம் சிகண்டியை கொன்றுவிட்டு, பாண்டவர்களின் குடிலுக்குப் போய் ஐந்து பேரின் தலைகளையும் ஒன்றாகச் சேர்த்து, தன்னுடைய வாளால் கரகரவென்று அறுத்து தலையை வெட்டி எடுத்துக்கொண்டு போய் துரியோதனனிடம் கொடுக்கிறான். அந்த இருட்டில் பாண்டவர்கள் என்று நினைத்து, பாண்டவர்களின் ஐந்து பசங்களையும் கொன்றிருக்கிறான். அஸ்வத்தாமன் துரியோதனனிடம், உன்னுடைய கடைசி ஆசையை நான் நிறைவேற்றிவிட்டேன் என்று சந்தோஷத்துடன் சொல்கிறான். இதோ பார், பாண்டவர்களின் தலை என்று காட்டுகிறான். துரியோதனனுக்கு ஒழுங்காக கண்களை திறந்து பார்க்க முடியாத நிலைமை. கிருபாச்சாரியாரிடம் தீபந்தத்தை பக்கத்தில் கொண்டு வரச் சொல்லி, அஸ்வத்தாமா, என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிய பீமனின் தலையை மட்டும் என்னோட கையில் கொடு என்று சொல்லியிருக்கிறான். இருப்பதிலேயே பெரிய தலையை எடுத்து துரியோதனன் கையில் திணிக்கிறான் அஸ்வத்தாமன். கண்ணை திறக்க முடியாமல் திறந்து பார்க்கிறான் துரியோதனன். அது பீமன் இல்லை, பீமனின் பையன் என்று தெரிய வருகிறது. குரு வம்சத்தின் கடைசி வாரிசுகளை ஏண்டா கொன்றாய்? எனக்கு நீங்காத அவப்பெயரை ஏற்படுத்திவிட்டாயே என்று கோபப்படுகிறான். என் கண்ணு முன்னாடி நிக்காதே என்று சொல்லித் திட்டியதும் துரியோதனனின் உயிர் பிரிகிறது. அஸ்வத்தாமனுக்கு தூக்கி வாரி போடுகிறது. அதிர்ச்சியுடன் அந்த தலைகளை பார்க்கிறான். அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியவில்லை. பித்து பிடித்த மாதிரி தனியாக அந்த இருட்டில் நடந்து போய், அந்த காட்டில் ஒரு மரத்துக்கு கீழே உட்காருகிறான். தூரத்தில் பாண்டவர்களும் கிருஷ்ணரும் வருவதை பார்க்கிறான். கீழே இறங்கி பக்கத்தில் ஒரு புல்லை எடுத்து பிரம்மாஸ்திரத்தை ஏவுகிறான். கிருஷ்ணர் இவனது செயலை பார்த்துவிட்டு, அதை தடுக்க முயற்சி செய்கிறார். தான் செலுத்தும் பிரம்மாஸ்திரத்தை பின்வாங்க முழுமையாக கற்றுக்கொள்ளாத அஸ்வத்தாமன், அந்த பிரம்மாஸ்திரம் நேராக உத்திரையின் வயிற்றில் இருந்த சிசுவை கொலை செய்துவிடுகிறது.
பெரும் பாவம் செய்துவிட்டாய் என்று எல்லாரும் அஸ்வத்தாமனை கடுமையாக தாக்குகிறார்கள். அங்கு வந்த திரௌபதி கிட்ட இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று கேட்டபோது, சிவபெருமான் கொடுத்த வரத்தின்படி சிரஞ்சீவியாக இருக்கட்டும். ஆனால் அவன் நெற்றியில் இருக்கும் சியமந்தக ரத்தினத்தை எடுத்துவிடுங்கள். தீராத வியாதியோடு சாக முடியாமல் தினமும் கஷ்டப்படட்டும் என்று திரௌபதி கிருஷ்ணரிடம் சொன்னாள். அதுவே பெரிய தண்டனை என்று தன்னுடைய சுதர்ஷன சக்கரத்தை ஏவி அந்த கல்லை பறித்து திரௌபதி கையில் கொடுக்கிறார் கிருஷ்ணர். உடம்பு முழுவதும் இரத்தக்காயத்தோடு புண்ணெல்லாம் ஆறாமல் ஒவ்வொரு நொடியும் சாகாமல் கஷ்டப்படும்படி சாபம் கொடுத்திருக்கிறார் கிருஷ்ணர் அஸ்வத்தாமனுக்கு. போரின் முடிவும் சாபங்களும். குருச்சேத்திரப் போரின் முடிவுக்குப் பிறகு பூமியின் மக்கள் தொகையில் பாதிக்கும் மேல் குறைந்திருந்திருக்கிறது. இரண்டு சேனைகளிலும் சேர்த்து கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது லட்சம் வீரர்கள் இறந்திருந்திருக்கிறார்கள். குருச்சேத்திரப் போரின் கடைசி நாளான பதினெட்டாவது நாள் கௌரவர்கள் அனைவரும் கொல்லப்பட்ட பிறகு போர்க்களத்துக்கு திருதராஷ்டிரனும் காந்தாரியும் வருகிறார்கள். அவர்கள் கூடச் சேர்ந்து விதுரரும் சஞ்சயனும் வருகிறார்கள். போர்க்களத்தில் பாண்டவர்கள் கிருஷ்ணர் அவர்களைச் சுற்றி தன்னுடைய நூறு மகன்களும் இறந்து கிடப்பதைக் கண்ட காந்தாரியும் திருதராஷ்டிரனும் கதறி அழுகிறார்கள். இதுதான் மனித வாழ்க்கை, இதுவே நீதி என்று கிருஷ்ணர் பல கதைகள் சொல்லி அவர்களை சமாதானம் செய்ய முயற்சிக்கிறார். ஆனால் இது எதையுமே காதில் வாங்காத காந்தாரி பாண்டவர்களுக்கும் கிருஷ்ணருக்கும் சாபம் கொடுக்கிறாள். நூறு மகன்களை இழந்த ஒரு தாயின் வேதனை உனக்கு தெரியாது கிருஷ்ணா. நீ பிறப்பதற்கு முன்னாடியே உன்னுடைய சகோதரர்கள் ஆறு பேரின் உயிரை பறித்திருக்கிறான் கம்சன். உன் தாயிடம் கேள், அந்த வேதனை எப்படி இருக்கும் என்பது பற்றி. இது சரியாக முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்குப் பிறகு உன்னுடைய யாதவ குலம் அழிவதை நீ கண்ணால் காண்பாய். அவர்கள் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டு அழிந்து போவார்கள். முடிவில் உனக்கும் கொடூரமான மரணம் ஏற்படும். உனது ராஜ்ஜியம் மொத்தமாக ஆழ்கடலில் மூழ்கும் என்று சாபம் கொடுத்திருக்கிறாள் காந்தாரி. குருச்சேத்திரப் போர் என்ற பெயரில் நடந்த அத்தனை நாடகங்களுக்கும் நீயே சூத்திரதாரி. அதன் பின்னாலிருந்து இயக்கியதும் நீயே. என்ன நடக்கும் என்பது முன்பே தெரிந்திருந்தும் ஏன் இவற்றை நீ தடுக்கவில்லை? இருபத்தி ஒரு தலைமுறை சத்திரிய வம்ச இரத்தத்தை குடித்துவிட்டாய். இன்னும் உன் தாகம் அடங்கவில்லையா? நான் எனது நூறு பிள்ளைகளையும் பேரப்பிள்ளைகளையும் இழந்ததைப் போல் பாண்டவர்களும் தன் உடன் பிறந்தவர்கள், உறவுகள், பிள்ளைகள் என்று அனைத்தையும் இழந்து நிர்க்கதியாக நிற்பார்கள். எனது வம்ச விருட்சத்தை நீ சாம்பலாக்கிவிட்டாய். எனது பதிவிரதத் தன்மையின் மீது ஆணையிட்டு இந்தச் சாபத்தை உங்களுக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாள். தன்னுடைய தவறை உணர்ந்த காந்தாரி தன்னுடைய சாபத்தை திரும்பப் பெறவும் முயற்சி செய்திருக்கிறாள். ஆனால் அது முடியவில்லை. அதே சமயம் அர்ஜுனனால் கொல்லப்பட்ட கர்ணன் தங்களின் உடன் பிறந்த சகோதரன் என்ற உண்மை குந்தி மூலம் பாண்டவர்களுக்கு தெரிய வருகிறது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்த பாண்டவர்கள் பெண்களிடம் இனி எந்த ரகசியமும் தங்காமல் போகட்டும் என்று தன்னுடைய தாயான குந்திக்கு சாபம் கொடுக்கிறார்கள்.
பாஞ்சாலி அபிமன்யு உட்பட தன்னுடைய அனைத்து புதல்வர்களையும் இழந்திருந்தாள். அனைத்துக்கும் மேலாக குரு வம்சத்தின் பிதாமகர் பீஷ்மரும் இறந்துவிட்டார். எல்லோர் மனதிலும் சோகமும் துக்கமும் தான் நிறைந்திருக்கிறது. ஹஸ்தினாபுரத்தில் நிகழ்வுகள். போரில் வெற்றி பெற்ற பிறகு யுதிஷ்டிரன் தன்னுடைய சகோதரர்கள், தாய் குந்தி மற்றும் கிருஷ்ணருடன் ஹஸ்தினாபுரக் கோட்டைக்கு வருகிறார். அதற்கு பிறகு ஹஸ்தினாபுரச் சக்கரவர்த்தியாக முடிசூட்டிக் கொள்ளப் போவதாக திட்டமிட்டிருந்தார்கள். முடிசூட்டிய பிறகு திருதராஷ்டிரன் தன் தம்பியின் மகன்களை கட்டித் தழுவ வருகிறார். யுதிஷ்டிரனை கட்டித் தழுவிய பிறகு பீமனைக் கட்டி அணைக்க முயற்சி செய்வார். ஆனால் திருதராஷ்டிரனின் மனநிலையை நன்றாகத் தெரிந்து கொண்ட மாயக் கண்ணன் கிருஷ்ணன் பீமனுக்குப் பதிலாக பீமன் போலவே ஒரு சிலையை செய்து அந்த இடத்தில் வைத்து விடுவார். தன்னுடைய எல்லா மகன்களையும் கொன்றது பீமன்தான் என்று நினைத்து அந்த கோபத்துடனே திருதராஷ்டிரன் அந்தச் சிலையை உடைத்து நொறுக்கிவிடுவார். மகன்களை இழந்து சோகத்தில் இருந்த காந்தாரியுடன் குந்தியும் இணைந்து கொள்கிறாள். இரண்டு பேருமே தங்கள் சந்ததியினரின் இழப்பை எண்ணி அழுது தீர்க்கிறார்கள். ராஜ்ய அதிகாரத்துக்காக லட்சக்கணக்கான அப்பாவி உயிர்களை பலி கொடுத்துவிட்டோமே என்று அப்போதான் அவர்களுக்கு புரியும். பதினைந்து வருடத்துக்கு அப்புறமாக ஹஸ்தினாபுரத்தின் மூன்று மூத்தவர்களும் ராஜ்ஜியத்தைத் துறந்து வனவாசம் மேற்கொள்ள முடிவெடுக்கிறார்கள். அவர்களின் முடிவை அவர்கள் புத்திரர்களிடம் தெரிவிக்கிறார்கள். அதற்கு அவர்களும் சம்மதிக்கிறார்கள். திருதராஷ்டிரன் பிறந்த நாள் முதலே பார்வையில்லாமல் அவருக்கு பார்வையாக இருந்த சஞ்சயனும் அவர்கள் கூட போக முடிவெடுக்கிறார். கிட்டத்தட்ட மூன்று வருஷம் அவர்கள் எல்லாரும் ஓர் அடர்ந்த வனத்தில் குடில் அமைத்து அங்கு தங்கியிருக்கிறார்கள். சஞ்சயன் அவர்களுக்கு தேவையான பணிவிடைகள் எல்லாம் செய்து கொடுத்திருக்கிறார். அவர்களின் குடில் கங்கையாற்றுக்கு பக்கத்தில் இருந்திருக்கிறது. தினமும் அதில் குளித்து தங்களுடைய பாவங்களை மன்னித்து விரைவில் மோட்சம் வழங்கும்படி இறைவனை வேண்டி வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். ஒரு நாள் அவர்கள் காத்திருந்த மோட்சத்திற்கான நேரமும் வந்திருக்கிறது. அவர்கள் தங்கியிருந்த வனத்தில் காட்டுத்தீ பரவ ஆரம்பித்திருக்கிறது. சஞ்சயன் அவர்கள் மூணு பேரையும் வேறொரு பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கிறார். அதற்கு அவர்கள் மூணு பேருமே மறுத்திருக்கிறார்கள். தங்கள் தவத்தை நிரூபிக்கவும் மோட்சத்தை அடையவும் இதுதான் சரியான நேரம் அப்படின்னு திருதராஷ்டிரன் சொல்லியிருக்கிறார். திருதராஷ்டிரன், காந்தாரி மற்றும் குந்தி மூணு பேருமே அவர்களின் விதியை ஏற்றுக்கொண்டு மரணத்தை தழுவ தயாராகி இருக்கிறார்கள். மூன்று பேருமே யோக நிலையில் அமர்ந்து தங்களுடைய உடலின் கட்டுப்பாட்டை தங்கள் முழு ஆற்றலையும் பயன்படுத்தி வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். சஞ்சயன் அவர்கள் இறந்த பிறகு இமயமலைக்குச் சென்று அவருடைய துறவு வாழ்க்கையை தொடர்ந்திருக்கிறார். அவர்கள் இறந்து சில காலங்களுக்குப் பிறகு நாரத முனிவர் அம்மூவரின் கொடூரமான மரணச் செய்தியை பாண்டவர்களிடம் வந்து தெரிவித்திருக்கிறார். தன்னுடைய தாயும் பெரியப்பாவும் பெரியம்மாவும் இறந்த செய்தி கேட்டு துயரமுற்ற பாண்டவர்கள் அவர்கள் இறந்த இடத்துக்குப் போய் பார்த்திருக்கிறார்கள். அந்த இடத்தில் அவர்களின் ஆன்மா சாந்தி அடைவதற்காக என்னென்ன சடங்குகள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அதைச் செய்திருக்கிறார்கள். யாதவ குல அழிவும் கிருஷ்ணரின் மரணமும். யுதிஷ்டிரன் பதவியேற்று சரியாக முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்குப் பிறகு கிருஷ்ணரின் மகன்கள் சில ரிஷிகளிடம் குறும்பு செய்து விளையாடினதால் சாபம் வாங்கியிருப்பார்கள்.
கர்ப்பிணிப் பெண் போல வேடமணிந்து கொண்ட சாம்பன் பெரிய யாதவர்களுடன் சேர்ந்து கொண்டு அங்கிருந்த சில ரிஷிகளிடம் சென்று, என் கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என்று சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறான். அதில் கோபமடைந்த ரிஷி, நீ ஓர் இரும்பு உலக்கை துண்டை பெற்றெடுப்பாய். அது உன்னுடைய வம்சத்தையே அழித்துவிடும் அப்படின்னு சாபமளித்திருக்கார். தீய சக்திகளும் பாவ நடவடிக்கைகளும் துவாரகையில் அதிகரிச்சுக்கிட்டே போயிருக்கு. மது போதையில் யாதவர்கள் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டும் கொன்று குவிச்சுக்கிட்டும் இறந்து போகிறார்கள். அர்ஜுனனிடம் இந்த தகவலை சொல்லி உதவி கேளுன்னு தாருகாவை கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த சமயத்தில் ஒரு வேடன் செலுத்திய அம்பு கிருஷ்ணரின் பாதத்தில் பட்டு காந்தாரியின் சாபம் பலித்தது. கிருஷ்ணன் இறந்த பிறகுதான் அர்ஜுனன் துவாரகைக்கு வந்திருக்கிறார். அதற்குள் துவாரகையில் ஆழிப்பேரலை வந்து துவாரகை நகரமே கடலுக்குள்ளே மூழ்கிப் போயிருக்கிறது. கிருஷ்ணரின் மனைவிகளில் முதல் எட்டு பேர் கிருஷ்ணர் இறந்த உடனேயே அவர் கூட சதி என்னும் உடன்கட்டை ஏறி இருக்கிறார்கள். மீதமிருந்த பதினாறு ஆயிரம் மனைவிகளை அர்ஜுனன் பத்திரமாக ஹஸ்தினாபுரத்துக்கு அழைச்சிட்டு போகலாம்னு முடிவெடுத்து அழைச்சிட்டு போகிற வழியிலேயே கொள்ளையர்களால் அவர்கள் கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த காட்டு மிராண்டிகளை எதிர்த்து போட்ட சண்டையில் அர்ஜுனன் தோல்வி அடைந்திருப்பார். பாண்டவர்களின் சொர்க்கப் பயணம். கிருஷ்ணரின் மரணச் செய்தி கேட்டு துடிதுடித்துப் போன பாண்டவர்கள் நாடாளும் ஆசையைத் துறந்து சோகத்தில் வாடி வனவாசம் போகலாம்னு முடிவெடுக்கிறார்கள். அப்போது அங்கு வந்த வியாசர், பாண்டவர்களாகிய நீங்கள் பூமிக்கு வந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது. நீங்கள் பூமியை விட்டு கிளம்ப வேண்டிய காலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்கிறார். அதனால் அவர்கள் மேரு மலையை நோக்கி போகிறார்கள். பாண்டவர்களும் வியாசரின் சொல்லுக்கு இணங்க அபிமன்யுவின் மகன் பரீட்சித்திற்கு முடிசூட்டிவிட்டு துறவறம் பூண்டு மேரு மலையை நோக்கி தங்களுடைய பயணத்தை தொடங்குகிறார்கள். பாண்டவர்களும் திரௌபதியும் மலையை நோக்கிச் செல்லும் போது அவர்களை பின்தொடர்ந்தே ஒரு நாய் வந்தது. பாண்டவர்களின் பயணம் முழுவதும் யமதர்மன் நாய் உருவத்தில் அவர்களை பின்தொடர்ந்தே வந்து கொண்டிருந்தார். இமயமலையை அடைந்த பிறகு ஒருவர் பின் ஒருவராக தங்கள் உயிரை மாய்த்து கொண்டனர். முதலில் திரௌபதி, பிறகு நகுலன், சகாதேவன், பீமன், அர்ஜுனன். யுதிஷ்டிரனைச் சொர்க்கத்திற்குள் வரவேற்கத் தன்னுடைய ரதத்தில் வந்து சேருவார் இந்திரன். அந்த நாயை அப்படியே விட்டுவிட்டு ரதத்தில் ஏறிச் சொர்க்கத்திற்குள் புகுமாறு யுதிஷ்டிரனிடம் இந்திரன் கூற, அந்த நாய் எனக்கு நண்பனாகிவிட்டது. என் பயணம் முழுவதும் என்னை பின்தொடர்ந்துவிட்டது. அந்த நாயை விட்டுவிட்டு நான் சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டேன் என்று யுதிஷ்டிரன் பதில் சொல்வார். உடனே அந்த நாய் யமதர்மனாக உருமாறியது. அனைவரும் இறந்த பிறகே சொர்க்கத்திற்குள் சென்றனர். ஆனால் யுதிஷ்டிரன் மட்டும் உயிருடன் பூத உடலுடன் சொர்க்கத்திற்குள் நுழைந்தார். அங்கு சென்றதும் தன்னுடைய சகோதரர்களும் திரௌபதியும் யாருமே அங்கு இல்லாததைக் கண்டு யுதிஷ்டிரன் அதிர்ச்சி அடைவார். அது மட்டுமில்லாமல் துரியோதனனும் அவனது சகோதரர்களும் சொர்க்கத்தில் இருப்பதைக் கண்டு கோபம் கொள்வார். எங்கே எனது சகோதரர்கள்? அவர்களுடன் கர்ணனும் இல்லையே என யமதர்மனிடம் தர்மர் கேட்டபோது, அவர்கள் நரகத்தில் இருப்பதாக யமதர்மன் பதிலளிப்பார்.
யமதர்மன் கூறிய பதிலைக் கேட்டு கோபம் கொண்ட யுதிஷ்டிரன், அனைத்து அதர்மங்களும் புரிந்த கௌரவர்கள் சொர்க்கத்தில் இருக்கும்போது தர்மத்திற்காகப் போரிட்ட எனது சகோதரர்கள் மட்டும் ஏன் நரகத்தில் அல்லல்பட வேண்டும் என்று யமதர்மனை பார்த்து கேள்வி கேட்கிறார். அதற்கு யமதர்மன், அவர்கள் செய்த தவறுக்காக அவர்கள் நரகத்தில் இருப்பதாக கூறுவார். பாரதப் போருக்குக் காரணமான துரியோதனனை விட எனது சகோதரர்கள் என்ன தவறு செய்தனர்? என்று கோபமாக யமதர்மனை பார்த்து கேட்கிறார். அதற்கு யமதர்மன், திரௌபதி தன் ஐந்து கணவர்களில் அர்ஜுனன் மீது மட்டுமே அதிக காதல் கொண்டிருந்தாள். நகுலனோ தனது அழகின் மீது அளவுக்கு அதிகமான கர்வம் கொண்டிருந்தான். சகாதேவனோ தன் புத்தி கூர்மையை நினைத்து தற்பெருமை கொண்டவனாய் இருந்தான். பீமனோ தன் பலத்தை நினைத்து கர்வம் கொண்டதோடு உணவின் மீது எப்போதும் பேராசை கொண்டிருந்தான். அர்ஜுனன் போரில் கர்ணனைக் கொன்றான் என யமதர்மராஜர் காரணங்களை அடுக்கிக் கொண்டே போவார். இந்த தவறுகள் அனைத்தும் துரியோதனன் செய்த தவறுகளை விட மிகச் சிறியதுதானே. ஏன் அவர்கள் வீர சொர்க்கம் செல்லவில்லை? என்று யுதிஷ்டிரன் யமதர்மனை பார்த்து கேட்க, அதற்கு யமதர்மன், காரணம் அவர்கள் குருச்சேத்திர யுத்த பூமியில் இறந்தவர்கள். அந்த இடத்தில் தன் சத்திரிய தர்மத்தை கடைபிடித்து இருந்தவர்கள் அனைவரும் வீர சொர்க்கத்தை அடைந்தனர் என்பது விஷ்ணு பகவான் வழங்கிய வரம் என்றார். அப்படி என்றால் என்னுடைய மூத்த சகோதரன் கர்ணன் ஏன் இங்கு இல்லை? என தர்மன் கேட்க, கர்ணன் திரௌபதி சபையில் துகில் உரியப்பட்ட போது அவளுக்கு உதவாமல் இருந்தான். மேலும் தன் முழு மனதோடு கர்ணன் போரில் பங்கு பெறவில்லை. எத்தனையோ வாய்ப்புகள் இருந்தும் அவன் உங்களில் யாரையும் கொல்லவில்லை. இது சத்திரிய தர்மத்தை மீறிய அவனுடைய செயலாகும். அதனால்தான் அவனும் நரகத்தில் இருக்கிறான் என யமதர்மன் பதிலளிப்பார். அப்பொழுது நான் செய்த தவறு என்ன? என்று யுதிஷ்டிரன் யமதர்மனை கேட்க, பூமியிலிருந்து மேலுலகம் வரும்போது மனித உணர்வுகளை நீ விட்டுவிட வேண்டும். ஆனால் நீ இங்கே வந்ததும் துரியோதனன் மேல் உனக்கு இருக்கும் கோபமும் வெறுப்பும் இன்னும் அப்படியே உள்ளது. இதுவே உன் தவறு என்றார் யமதர்மன். தன் தவறை உணர்ந்த யுதிஷ்டிரன் தான் இன்னும் உணர்வுகளுக்கு அடிமையாயிருப்பதை நினைத்து வருத்தமுற்றான். தன் மகன் வருத்தப்படுவதைக் கண்ட யமதர்மன், அவர்களின் தவறுகளுக்கு அவர்கள் சில காலம் இங்கு இருந்துதான் ஆக வேண்டும். அதன் பிறகு அவர்களுடன் நீயும் மீண்டும் சொர்க்கம் வரலாம் என்று கூறுவார். அவர்களின் தண்டனை காலம் முடியும் வரை நானும் நரகத்திலேயே இருந்துவிட்டு என் தம்பிகளுடன் சொர்க்கம் புகுவேன் என்று கூறுவார். தம்பிகளின் மீதான தன் மகனின் பாசத்தை நினைத்து மகிழ்ச்சி கொள்வார் யமதர்மராஜன். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, எவர் ஒருவர் கோபத்தை துச்சம் என நினைத்து ஒதுக்குகிறாரோ அவரே வாழ்க்கையில் அவர் நினைத்ததை அடைய முடியும். கலியுகத்தின் ஆரம்பம். இப்படிப்பட்ட பலவிதமான நிகழ்ச்சிகளுக்குப் பிறகு ஸ்ரீ கிருஷ்ணரும் பாண்டவர்களும் இந்த உலகை விட்டுச் சென்றனர். துவாரகை நகரம் பாற்கடலுக்குள் மூழ்கியது. மெதுவாக தற்போதுள்ள கலியுகமும் தொடங்கியது. கலி அப்படிங்கிறது ஓர் இருண்ட காலத்தை குறிக்கிறது. கலி என்றால் தோஷம், சண்டை, வாதம் என்று பல பொருள் இருக்கு. கலியின் யுகம் என்பது பாவம் செய்தவர்களின் பூமியாக, தீய ஆதிக்கம் நிறைந்த, நேர்மையற்ற, குழப்பம் மிகுந்த பூமியாக இருக்கும் என்பதால்தான் கலியுகம் என்ற பெயர் கிடைத்தது. இந்த காளி கலியுகத்தில் பிறப்பதற்கு முன்னாடியே நள தமயந்தி வாழ்ந்திருந்த காலத்தில் புஷ்கரன் எனும் மானிட உருவம் எடுத்து அவர்களை வாழவிடாமல் பல கொடுமைகளையும் தீமைகளையும் செய்து கொண்டிருந்தான்.
அடுத்து மகாபாரத யுகத்தில் துரியோதனனாகப் பிறப்பெடுத்து, செய்யக்கூடாத தீமைகளை எல்லாம் செய்து, தான் பின்னிய வலையிலேயே தானே விழுந்து, கிருஷ்ண பகவான் நடத்திய நாடகத்தில் அழிந்து போயிருந்தான். அது மட்டும் இல்லாம திரேதா யுகத்தில் இராவணனாக முக்கிய அசுரனாகப் பிறந்ததும் இந்த கலிதான் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. கலி புருஷனுக்கு அதிகாரம். யார் இந்த கலிக்கு இவ்வளவு அதிகாரத்தை கொடுத்தது தெரியுமா? அதை விளக்கக்கூடிய ஒரு கதையும் மகாபாரதத்தில் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு முறை அர்ஜுனனின் பேரனான பரீட்சித்து மகாராஜா நகர்வலம் சென்று கொண்டிருந்தபோது, ஒரு பசு மாட்டை இந்த கலி பயங்கரமாக துன்புறுத்திக் கொண்டிருக்கிறான். அந்த பசுவை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு பரீட்சித்து மகாராஜா அந்த கலி கூட யுத்தம் செய்கிறார். யுத்த முடிவில் கலியை கொல்லப் போகிறார். அப்போ அந்த கலி பரீட்சித்து மகாராஜாவிடம் சரண் அடைந்து கெஞ்சிக் கேட்டிருக்கிறான், எனக்கு உயிர் பிச்சை கொடுங்கள். சரண் அடைந்தவர்களை கொல்லக்கூடாது அப்படிங்கிறதுதான் தர்ம நியதி. அந்த தர்ம நியதியை மீறாதவர்தான் பரீட்சித்து மகாராஜா. இந்த பூமியில் நீ வாழ வேண்டும் அப்படின்னா நான் சொல்கிற நிபந்தனைகளுக்கு நீ கட்டுப்பட வேண்டும். அதாவது நான் சொல்லக்கூடிய இடங்களில் மட்டும் தான் நீ வசிக்க வேண்டும் அப்படின்னு சூதாட்டம், குடி, விபச்சாரம், விலங்குகளை வதைக்கும் இடங்கள்னு இப்படிப்பட்ட நான்கு இடங்களில் மட்டும்தான் வசிக்க பரீட்சித்து மகாராஜா அனுமதி கொடுத்திருக்கிறார். கலி மேலும் வேண்டி கேட்டுக்கொண்டதனால் தங்கம் உள்ள இடத்திற்குச் சென்று தங்க அனுமதிச்சிருக்கிறார். பரீட்சித்து மகாராஜா கலியின் உயிரை மரணத்திலிருந்து காப்பாற்ற விதி ஏன் அப்படி ஓர் நிலையை உருவாக்குச்சு தெரியுமா? நான்கு யுகங்களின் முடிவும் ஒவ்வொரு நான்காவது யுகமும் கலியின் கோர தாண்டவத்தில் முடியும். கலியின் பிடியில் இருக்கும் ஒவ்வொரு முறையும் அந்த கலியுகம் தோன்றும் போதும் விஷ்ணு பகவான் அவதாரம் எடுத்து அந்த கலியை வதம் செய்வதே பரமாத்மாவின் தெய்வ நியதியாய் இருந்திருக்கிறது. இந்த கலி யார் தெரியுமா? சிற்றின்ப ஆசைகள், பொருள்களின் மீது நாட்டம் கொண்டவர்கள், பகடை விளையாடுபவர்கள், சூதாட்டம் விளையாடுபவர்கள், தங்க வியாபாரிகளுடன் கூடி மகிழ்வது போன்ற செயல்களில் நாட்டம் கொண்டவர்கள். இந்த உலகத்தில் உள்ள எல்லா எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறைகளின் ஆளுமையின் வடிவமே கலி. இந்த கலியுகத்தில் ஜாதி, மதம், ஏழை, பணக்காரன் என்று எந்த பாகுபாடுமே இல்லாம எல்லாரையும் தன்னுடைய பிடிக்குள்ளே வச்சுக்கிட்டு, அவர்களின் வாழ்க்கையை ஆட்டிப்படைச்சு சீரழிக்கிறவன்தான் கலி. கலியுகத்தின் இயல்பு. இந்த கலியுகத்தில் கலியின் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதைப் பற்றி கல்கி புராணத்திலேயே கூறியிருக்கிறார்கள். கலியுகத்தில் கலி புருஷன் எல்லா மக்களின் மனசையும் மாற்றி தீய எண்ணம் நிறைந்தவர்களா மாற்றி வைத்திருப்பானாம். கலியுக மக்கள் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அடிச்சுக்கிட்டு, சண்டை போட்டுக்கிட்டு, சச்சரவுகளை ஏற்படுத்தி, அவர்கள் அழகுபடுத்திக் கொள்வதிலும், சிறந்த ஆடைகளை அணிந்து கொள்வதிலும், விலையுயர்ந்த பொருள்களின் மீதான ஆசை கொள்வதிலும், தங்களை அலங்கரித்துக் கொள்வதிலும் தங்களுடைய நேரத்தை வீணடித்துக் கொண்டிருப்பார்களாம். கலியுகத்தில் செல்வந்தர்கள் அதிகமாக மதிக்கப்படுவார்களாம். நல்லவர்களுக்கு இடமே இருக்காதாம். வட்டிக்குக் கடன் கொடுத்து செழுமையாக வாழ்வர்கள் சமூகத்தின் தூண்கள் என்று பாராட்டப்படுவார்கள். ஆன்மீகவாதிகள் பொருள் ஆசை, பிற ஆசைகளில் ஈடுபடுவார்கள். என்பதினால் முதியோர்களையும் ஆன்மீகத் தலைவர்களையும் சற்றும் அச்சமின்றி மக்கள் இழிவுபடுத்தி பேசுவார்கள்.
கல்கி அவதாரத்தின் போது இந்த உலகம் அநியாயம் நிறைந்ததாய் இருக்குமாம். புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி முற்றிலுமாக வற்றிப் போய்விடுமாம். பசுக்கள் அழிந்து போகுமாம். அசைவ உணவுகளை மக்கள் அதிகமாக விரும்பி உண்ணுவார்கள். கணவன் மனைவி உறவு மிகவும் மோசமான நிலையில் இருக்குமாம். ஒருவரை ஒருவர் மதிக்காமல் வேற்று நபர்களிடம் வெளிப்படையாகவே உறவில் இருப்பார்களாம். மனிதநேயம் காணாமல் போகுமாம். ஒருவரை ஒருவர் ஏமாற்றி பிழைப்பார்களாம். இறை நம்பிக்கை குறைந்து காணப்படுமாம். கோவில்களில் முறையான வழிபாடுகள் இருக்காதாம். இந்த பூமி அதிக வெப்பமடைந்து நோய்கள் பெருகிக் காணப்படுமாம். உயிரினங்களின் ஆயுட்காலமும் மனிதர்களின் ஆயுட்காலமும் வெகுவாக குறைந்துவிடுமாம். பருவகால மாற்றங்கள் சரியாக இயங்காதாம். நட்சத்திரங்கள் ஒளிமங்கி காணப்படும். மக்களைச் சுரண்டும் தலைவர்கள்தான் இருப்பார்களாம். சொத்துக்காக தாய் தந்தையை கூட கொன்றுவிடுவார்களாம். சுயநலம், சோம்பேறித்தனம், பலவீனம், மூர்க்கத்தனம் இவையெல்லாம் மனிதர்களிடத்தில் மேலோங்கி காணப்படுமாம். யாருமே மகிழ்ச்சியாயிருக்க மாட்டார்களாம். எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் கவலைகள் முடிவில்லாமல் இருக்கும். வர்ணங்கள் ஒன்றுக்கொன்று கலந்து பலவிதமான துர்க்குணங்கள் உடையவர்களாக மாறுவார்களாம். சாஸ்திரம் பயின்றாலும் அவற்றை அனாச்சாரங்கள் பரப்பத்தான் பயன்படுத்துவார்களாம். மிலேச்சர்கள் தலைமை பொறுப்பேற்று மக்களை துன்புறுத்துவார்களாம். கலியுகத்தில் மனிதர்களிடையே பொய், வஞ்சனை, தூக்கம், சோம்பல், மனவருத்தம், இம்சை செய்தல், பலவீனம், பயம், அறியாமை, அழுகை அதிகமாக இருக்குமாம். எல்லாத்தையும் அடையணும் என்ற வெறி இருக்குமாம். துறவிகள் பணத்தாசையால் அலைவார்களாம். இல்லறத்தார் எங்கே எது கிடைக்கும் என்று அலைவார்களாம். தாய்வழி உறவினர்களைத் தவிர்த்து மனைவி வழி உறவினர்களை மட்டுமே மதிப்பார்களாம். மனைவிக்கு மட்டுமே கட்டுப்படுவார்களாம். சிறிதளவு சொத்துக்கும் உறவினர்களை கொல்வார்களாம். பெற்றோர்களை காப்பாற்ற மாட்டார்களாம். திருமணத்தில் முறைகள் இருக்காதாம். கொடுங்கோலர்கள் மட்டுமே இந்த உலகத்தை ஆட்சி புரிவார்களாம். தர்மம் அழிந்து அதர்மம் தழைத்தோங்குமாம். குடும்பங்கள் மீது வாழ முடியாத அளவிலான வரிச்சுமைகள் இருக்குமாம். தெய்வ நம்பிக்கைகள் குறைந்து கொண்டே போகுமாம். இறை வழிபாடு தவறான முறையில் நடைபெறுமாம். மக்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இருக்காதாம். கற்பு சூறையாடப்படும். பாலின ஒழுக்கமின்மை சமூகத்தில் ஏற்கப்படும். ஒருவரை ஒருவர் ஏமாற்றுதல் அதிக அளவில் இருக்கும். சூது, வாது, பொய்மை, பொறாமை போன்றவை ஓங்கிக் காணப்படும். அரசே மக்களை துன்புறுத்துவார்களாம். மக்கள் உணவுக்காக வேறு நாடுகளுக்கு இடம் பெயர்வார்களாம். அதனால் கலிகாலத்தை இருண்ட காலமென்றே நாம் கூறலாம். கலியின் எதிர்மறை ஆற்றல். நாம் கோவிலுக்குப் போனால் தெய்வங்களிடமிருந்து வெளிப்படும் தெய்வீக சக்தி கதிர்கள் எப்படி நம் மனதை அமைதி அடையச் செய்து நமக்கு நேர்மறை எண்ணங்களைக் கொடுக்கிறதோ, அதேபோல கலி புருஷன் உடலிலிருந்து மனித எண்ணங்களைக் கட்டுப்படுத்தும் எதிர்மறை பண்பு நிறைந்த கதிரலைகள் கடல் அலைகளைப் போல வெளிப்பட்டுக் கொண்டே இருக்குமாம். அந்தச் சக்தி வாய்ந்த எதிர்மறை கதிரலைகள் மக்களைச் சென்றடைந்து, மக்களை ஆக்கிரமித்து, அவர்களின் சிந்தனைத் திறன்களை தீய ஆதிக்கம் கொண்டவைகளாக மாற்றுமாம். தெய்வ சக்திகள் எப்படி நமது கண்களுக்கு புலப்படாமல் வெளிப்படுகிறதோ, அதே போலவே பூமியும் அந்தந்த யுகத்திற்கு ஏற்ற வகையில் தன்னுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்குமாம்.
கலியுகத்தில் பூமியினால் வெளிப்படுத்தப்படும் தீய குணாதிசயங்களை கிரகித்துக் கொள்ளும் மனிதர்களின் குணாதிசயமும் தீய எண்ணங்களை கொண்டதாகத்தான் இருக்கும். இதனால்தான் கலியுகமும் பாவ பூமியாகி குற்றங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறதாம். அதே சமயம் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மக்களை காத்து ரட்சிக்க அனுப்பப்பட்டுள்ள தெய்வங்களும் தம்முடைய தெய்வீகக் கதிர்களை வெளிப்படுத்திக் கொண்டே பல ஆன்மீக குருமார்களை தோற்றுவித்து அவர்கள் மூலம் தொடர்ந்து நேர்மறை எண்ணங்களைக் கொண்ட கதிரலைகளை இந்த உலகமெங்கும் பரவச் செய்து மக்களை ஆன்மீக வழிமுறையில் செல்ல வழிவகுத்த வண்ணம் கலிபுருஷனின் எதிர்மறை அலைகளை கட்டுப்படுத்தி வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கலியுகத்தில் தெய்வங்களின் நேர்மறை எண்ணங்களைக் கொண்ட கதிரலைகளும் கலி புருஷனின் எதிர்மறை எண்ணங்களைக் கொண்ட கதிரலைகளும் ஒன்றுடன் ஒன்று நமது கண்களுக்கு புலப்படாத வகையில் யுத்தம் புரிந்த வண்ணம் இருந்தாலும், பிரம்மன் வழிவகுத்துள்ள நீதியின்படி கலிபுருஷனின் கதிரலைகளே கலியுகத்தில் பெருமளவு வெற்றி பெற்று வரும் என்பதில்தான் இறைவனின் சூட்சுமமே நிறைந்திருக்கிறது. கல்கி அவதாரம். மோசமான சூழ்நிலையில் இந்த பூமியானது இயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கொடுங்கோல் ஆட்சி புரியும் அதர்மக்காரர்களை அழிப்பதற்காக கல்கி அவதாரம் நிகழும். பிரபஞ்சத்தை இயக்கத் துவங்கிய பொழுதே பிரம்மதேவர் சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்று நான்கு யுகங்களை படைத்து ஒவ்வொரு யுகமும் ஒரு குறிப்பிட்ட குணங்களை கொண்டதாக இருக்கும் அப்படிங்கிற ஓர் நியதியையும் நிர்ணயிச்சிருக்கார். சத்திய யுகத்திலேயே மக்கள் தார்மீக நெறிகளை கடைபிடித்த வண்ணமான குணாதிசயங்களோடு வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். திரேதா யுகத்தில் சத்திய யுகத்தில் நிலவிய நேர்மையில் நான்கில் ஒரு பங்கை இந்த பிரபஞ்சம் இழக்கும் என்றும், துவாபர யுகம் தோன்றும் போது அதில் பாதி கூட இருக்காது அப்படின்னும், கலியுகத்தில் நான்கில் ஒரு பங்கு மட்டுமே நேர்மையை கடைபிடிக்கும் மக்கள் இருப்பாங்க அப்படின்னும் பிரம்மன் ஏற்கனவே வழிவகுத்து வச்சிட்டார். அதாவது கலியுகம் என்பது பாவம் செய்தவர்களின் தீய எண்ணங்களை கொண்டவர்களின் பூமியாகத்தான் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு கலியுகத்திலும் பல்வேறு தெய்வ அவதாரங்கள் தோன்றி வந்தாலும் அவர்களால் கலிபுருஷனின் செயலை தடுத்து நிறுத்த முடியாத நிலையின் உச்சக்கட்டத்தை அடையும் போது, அதாவது கலியுகத்தின் ஆயுள் முடிய வேண்டிய காலகட்டத்தில் வாழ முடியாத நிலையில் தள்ளப்பட்டுவிட்ட மக்களுக்கு அபயம் அளிக்கும் வகையில் மகாவிஷ்ணு கல்கி அவதாரமாக ஓர் அரசன் போன்று தோன்றி குதிரை மீது கையில் வாளுடன் வந்து கலிபுருஷனை கொன்று கலியுகத்தை முடிவுக்கு கொண்டு வருவார். சில புராணங்களில் கல்கி பகவானின் பிறப்பு எப்படி இருக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். விஷ்ணுயாஷா என்ற பெயரில் பிராமண குடும்பம் ஒன்றில் கல்கி பிறக்கப் போகிறார் அப்படின்னும், அதுவும் இந்தியாவில் உள்ள உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள மொரதாபாத் மாவட்டத்தில் சம்பல் என்னும் இடத்தில்தான் அவதரிக்கப் போவதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏற்கனவே உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மதுராவில்தான் கிருஷ்ணர் தன்னுடைய அவதாரத்தையும், அயோத்தி நகரில்தான் ராம அவதாரத்தையும் விஷ்ணு பகவான் எடுத்திருக்கிறார் எனும்போது, அவரின் கடைசி அவதாரமான கல்கி அவதாரமும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில்தான் எடுக்கப் போகிறார் என்று நிறைய பேர் நம்பிட்டு இருக்கிறார்கள். கல்கி மிகுந்த பக்தி நெறியில் இருக்கும் ஒரு தம்பதியின் வயிற்றில் அதீத புத்தி கூர்மையுடன் ஆஜானுபாகுவாக உடல் வலிமையுடன் அனைத்திலும் சிறந்த அறிவாற்றலுடன் பிறப்பார் என்று கூறப்பட்டிருக்கு.
கலியுகத்தின் முடிவில் அழிவை ஏற்படுத்தி, அதன் பிறகு நீதியின் புதிய சகாப்தத்தை துவக்கப் போகிறார் கல்கி என்று கூறப்பட்டிருக்கு. பேய் பிசாசுகள், கொடுங்கோலர்கள் போன்ற இருளின் சக்திகளான தீய சக்திகளை அழித்து, உலகத்தை தூய்மையாக்கி, அமைதி மற்றும் ஒற்றுமை நிறைந்த புதிய யுகத்தை நிறுவுவது கல்கி பகவானுக்கு விதிக்கப்பட்ட ஓர் பணி. கல்கி பகவான் எப்போ அவதரிக்கப் போகிறார்? அவரின் தோற்றம் எப்படி இருக்கும்? கல்கி பகவான் இந்த பிரபஞ்சத்தை எப்படி தூய்மை செய்யப் போகிறார் என்பதைப் பற்றி விஷ்ணு புராணம், பாகவத புராணம், கல்கி புராணம் உள்ளிட்ட பல்வேறு இந்து புராணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் கல்கி பகவானின் தெய்வீகப் பணி, அவர் என்னென்ன செய்து இந்த கலி உலகத்தை எப்படி முடிவுக்குக் கொண்டுவரப் போகிறார் என்று விளக்கியிருக்கிறார்கள். கல்கி பகவானின் அவதாரம் என்பது மனித குலத்தை மோட்சத்திற்கு அழைத்து செல்லும் ஞானம் மற்றும் வளமையின் தெய்வீகப் பணி என்பதால், இறைவன் மீது தீராத பக்தி கொண்ட பலரும் இறைவன் எப்போது தன்னுடைய கடைசி அவதாரத்தை நிகழ்த்தப் போகிறார் அப்படின்னும், கல்கி அவதாரத்திற்காகக் காத்திருக்கும் ஒன்பது சிரஞ்சீவிகளும் காத்துக்கிட்டு இருக்கிறார்கள். கல்கி பகவானின் வருகை மிக உன்னதமான சம்பவமாயிருக்கும் என்று கல்கி பகவானுக்காகக் காத்திருக்கும் பக்தர்கள் நம்பிட்டு இருக்கிறார்கள். இந்த கலியுகத்தில் ஒரு போர் நடக்கிறது. விஷ்ணுவின் பத்தாவது அவதாரமான கல்கி பகவானுக்கும், கலியுகத்தை ஆட்டிப் படைத்துக் கொண்டிருக்கும் கலிக்கும். இந்த போரில் வெற்றி பெறுவது யார்? கல்கியா அல்லது கலியா? கலியுகத்தை மீட்டெடுக்கப் போவது யார்? கல்கி பகவானா அல்லது கலியா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கல்கி பகவான் இந்த உலகில் மீண்டும் பிறந்து கலியை வெற்றி பெறுவாரா?
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.